அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது எதிர்பாராத மிக பெரும் தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் மிக கடுமையான சேதங்களை இஸ்ரேல் இராணுவம் சந்தித்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து லெபனானுடன் ஒரு பேச்சுவார்த்தை சமாதான ஒப்பந்தத்துக்கு செல்வது குறித்து அல்லது போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆதரவுடன் ஆரம்பித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சீனா ஈரானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய புதிய உத்தரவாதம் இஸ்ரேலுக்கு மீண்டும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் லெபனான் இஸ்ரேல் விரைவில் ஈடுபடலாம் என இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமைச்சரவையிலிருந்து தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அதேபோல லெபனான் அரசுக்கு பிரதமருக்கு நேரடியாகவே இஸ்ரேல் சார்பில் அமெரிக்காவினால் தூதுவிடப்பட்டிருப்பதாகவும் ஒரு போர் நிறுத்தத்தை லெபனான் இஸ்ரேலுக்கு இடையில் கொண்டு வருவது தொடர்பாக அவர்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் செய்ய எடுக்கும் எந்த முடிவுக்கும் லெபனானுக்கு ஈரான் ஆதரவளிக்கும் என்று ஈரான் அரசினுடைய மூத்த அதிகாரியும் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் நேற்றைய தினம் லெபனானுக்கு சென்றிருக்கக்கூடிய அயதுல்லா அல் கமேனியினுடைய மூத்த ஆலோசகர் அலி லரி ஜானி அவர்கள் குறிப்பாக அங்கு ஊடகவியலாளர்களிடம் பேசும்போது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் ஒரு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற ஆரம்பித்திருப்பதாகவும் இது தொடர்பில் தங்களுடைய நிலைப்பாடு என்ன என கேட்கப்பட்ட போது லெபனானுக்கான அமெரிக்க தூதர் லீசா ஜான்சன் பெர்டியிடம் போர் நிறுத்த முன்மொழிவை முன்வைத்திருப்பதாகவும் குறிப்பாக இடைக்கால பிரதமர் நஜீப் மிகாட்டி மற்றும் லெபனான் சபாநாயகர் ஆகியோருக்கு இந்த விடயங்கள் குறித்து அமெரிக்காவினுடைய லெபனானுக்கான தூதுவர் முக்கிய விடயங்களை தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அப்படியாக இருந்தால் நிச்சயமாக லெபனான் இஸ்ரேல் தரப்புகள் இது பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஏனெனில் லெபனானில் இஸ்ரேல் இராணுவத்துடன் போரிட்டுக் கொண்டிருப்பவர்கள் ஹிஸ்புல்லா இயக்கத்தினர். எனவே ஹிஸ்புல்லா இயக்கம் இதில் பங்கு பெற்றாமல் அல்லது ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய லெபனான் அரசில் இருக்கக்கூடிய ஏற்கனவே ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய பிரதிநிதிகள் லெபனானில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் அங்கு இருக்கின்றார்கள். எனவே அந்த உறுப்பினர்கள் குறிப்பாக சபாநாயகர் கூட ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய ஒரு ஆதரவாளர், அவர்கள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டால் நிச்சயமாக லெபனானில் அமைதி திரும்பும் என்பது இங்கே மிக முக்கியமான விடயம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் சூழ்நிலையில் லெபனானில் ஒரு போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பதன் ஊடாக டொனால்ட் ட்ரம்பின் உடைய நெருக்கத்தை அதிகரித்து அதை சாக்காக வைத்துக் கொண்டு காசாவில் தாங்கள் நடத்தும் இன அழிப்பை முற்றாக செய்யக்கூடிய ஒரு தந்திரமும் நெதன்யாகுவிடம் இந்த விடயத்தில் இருப்பதாக போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மறுபுறத்திலே லெபனானில் குறிப்பாக தற்போது ஹிஸ்புல்லாக்கள் நடத்தும் தாக்குதல்கள் இதுவரை இல்லாதவர்கள் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்த ஆரம்பித்திருக்கின்றன. அது ராக்கெட்டுகளாக இருக்கலாம், ஏவுகணைகளாக இருக்கலாம், ட்ரோன்களாக இருக்கலாம். இதுவரை வெட்ட வெளிகளிலும் பொட்டல் காடுகளிலும் ஆள் இல்லாத இடங்களிலும் வீழ்ந்து வெடித்த ஏவுகணைகள் இப்போது நேரடியாக இஸ்ரேலுக்குள் கைஃபாவில், கிரியாசோம்னாவில், ஏன் டெல் அவிவ் வரை இருக்கக்கூடிய கட்டிடங்கள், இராணுவ தளங்கள் மீது நேரடியாக வந்து விழுகின்றன. அயன்டோம்களினால் ஓரளவுக்கு மேல் தடுக்க முடியவில்லை. இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு சாதனங்கள் திணறிக் கொண்டிருக்கின்றன. தினமும் பெய்ரூட்டிலும் லெபனானிலும் குண்டுமழை பொழிந்து தாங்கள் ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை தாக்கும் திறனை குறைத்து விட்டோம் என இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்துகின்றார்கள். உள்ளே சென்ற தரைவழி தாக்குதலிலும் இஸ்ரேல் படைகள் மிகப்பெரிய அளவில் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது லெபனானுக்குள் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில்தான் அமெரிக்க லெபனானுக்கு அதிபர் லிசா ஜான்சன் லெபனான் அரசுக்கு இஸ்ரேல் அரசுக்கும் இடையில் ஒரு தூதுவராக செயற்பட ஆரம்பித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்று ஈரானின் உடைய அயதுல்லா அல் கமேனியினுடைய மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி அவர்கள் லெபனானில் முக்கிய சந்திப்புகளை நடத்தியிருந்தார். அவரிடம் நீங்கள் நடத்தும் சந்திப்புகள் அமெரிக்கா இஸ்ரேல் லெபனானுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளை குழப்புவதற்காக என்று ஒரு ஊடகவியலாளர்கள் இடக்கு முடக்காக கேட்பார்கள். ஒருவர் கேட்கின்றார். அப்போது அவர் தெளிவாக சொல்லுகின்றார், எங்களுடைய நோக்கமும் லெபனானிலும் காசாவிலும் பாலஸ்தீனத்துக்கும் அமைதி ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முழுமையான விருப்பமும். ஆனால் அந்த அமைதியை ஏற்படுத்துவதற்கு இதய சுத்தியுடன் நீங்கள் செயற்பட்டால் நிச்சயமாக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏமாற்று வேலைகளும் பேச்சுவார்த்தைகள் என்ற போர்வையில் ஒருபுறம் பேச்சுவார்த்தைகளை செய்து கொண்டு மறுபுறத்தில் லெபனானியர்களையும் பாலஸ்தீனர்களையும் கொன்று குவிப்பதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. லெபனானிலும் காசாவிலும் அமைதி கொண்டு வரப்படாமல் இருப்பதற்கு முழுமையான காரணம் நெதன்யாகு மட்டுமே, நாங்கள் அல்ல என்று அவர் ஒரு அதிரடியான பதிலை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே லெபனானில் அமெரிக்கா இஸ்ரேல் எடுத்திருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்த ஏற்பாடு அல்லது சமாதான பேச்சுவார்த்தை உண்மையில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நகர்வா அல்லது லெபனானில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதைப் போல பாசாங்கு காட்டிக்கொண்டு அங்கு கிஸ்புல்லாக்கள் மீது ஒரு பெரிய தாக்குதல் நடத்தி அவர்களுடைய இலக்குகளை அளிப்பதற்கான நடவடிக்கையா என்பது தெரியவில்லை. ஏனெனில் இஸ்மாயில் கனியுடன் கத்தாரிலும் எகிப்திலும் பேச்சுவார்த்தை தீவிரமடைந்த சூழ்நிலையில் தான் இஸ்மாயில் கனியே ஹமாஸ் தரப்பில் இஸ்ரேலுடன் பேசக்கூடிய ஒருவராக காணப்பட்டார். எனவே அவ்வாறு பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்கிய ஹமாஸினுடைய தலைவரை பேச்சுவார்த்தைகள் நெருங்கி இருக்கும் சூழலில் தான் இஸ்ரேல் ஈரானின் டெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்திருந்தார்கள். அதே போல மீண்டும் ஏதாவது சூழ்ச்சியா அல்லது உண்மையில் லெபனானில் ஒரு போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அமெரிக்கா விரும்புகின்றார்களா என்பதை நாங்கள் சற்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பது சில நாட்களில் தெரிந்துவிடும். இந்த நிலையில் ஒருபுறம் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வை காண்ப போகின்றோம் என லெபனானுக்கான அமெரிக்காவினுடைய தூதர் இஸ்ரேலினுடைய முக்கியஸ்தர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கும் இதே நேரத்தில் தான் பெய்ரூட்டில் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் நேற்றைய தினம் நடத்தியிருக்கின்றார்கள்.
தெற்கு புறநகர் பகுதியான பெய்ரூட்டில் அவர்கள் நடத்திய தாக்குதலில் 5-6 கட்டிடங்கள், கட்டிடங்கள் என்று சொன்னால் அடுக்கு மாடி கட்டிடங்கள், பல மாடிகள், 4-5 மாடிகள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள், மக்களினுடைய சிவிலியன் உட்கட்டுமானம், இதற்கு ஹிஸ்புல்லாவினுடைய உட்கட்டுமானங்கள் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அதிக அளவில் அளிக்கப்பட்டது பொதுமக்களுடைய குடியிருப்புகளும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சிவில் கட்டிடங்களும் என லெபனான் ஊடகம் அல்மயாதின் தெரிவித்திருக்கின்றது. 5 கட்டிடங்கள் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. வான்வெளி தாக்குதல், பீரங்கி தாக்குதல் மூலம் மிகப்பெரிய அளவிலான இழப்பை அங்கு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இதில் 15க்கு மேற்பட்டவர்கள் அங்கே உயிரிழந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பு அந்த பிரதேசத்திலிருந்து மக்கள் வெளியேறிவிட்ட காரணத்தினால் அங்கு உயிரிழப்புகள் குறைந்திருக்கின்றன. இருந்தபோதும் 15 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே 1 மில்லியனுக்கு மேற்பட்ட லெபனானியர்கள் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு காரணமாக லெபனானிலிருந்து சிரியா நோக்கியும் ஏனைய பகுதிகளை நோக்கியும் சென்று விட்டார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் நடைபெறுகின்றது என்று சொல்லும் போதே பெய்ரூட்டில் தாக்குதல் நடைபெறுகின்றது, பொதுமக்களுடைய கட்டிடங்கள் குறிவைக்கப்படுகின்றன. மறுபுறத்தில் ஐநா அமைதி காக்கும் பணியின் ஒரு பகுதியாக இருக்கும் இத்தாலிய பிரிகேட் இராணுவத்தினர் தங்கியிருக்கும் ஒரு படைத்தளத்தின் மீது ஷெல் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் இத்தாலி நாட்டினுடைய ஐநா அமைதி பணியில் பங்காற்றி இருக்கக்கூடிய 3 இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதற்கு இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு எதிராக இத்தாலி கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். இத்தாலியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்டோனியோ தஜானி தனது கோபத்தை இஸ்ரேலிய வெளியுறவு மந்திரி கிடியோன் சாரி தொடர்பு கொண்டு வெளிப்படுத்தி இருக்கின்றார். யுனிஃபில் வீரர்களினுடைய பாதுகாப்பை, அதாவது ஐநா பீஸ் கீப்பிங் அமைதிப்படையினுடைய பாதுகாப்பை அங்கு உறுதிப்படுத்துங்கள் என நாங்கள் பல தடவை கூறியிருக்கின்றோம். அவற்றை மீறி இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஐநா படைகளின் மீது தாக்குதலை நடத்துவது முற்றிலும் ஒரு போர்க்குற்றமாக கருதப்படும், ஏதோ ஒரு யுத்த விதிமுறைகளுக்கு எதிரானது என இத்தாலியின் உடைய பிரதமர் மெலோனி அவர்களும் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதை தடுப்பதற்கு அனைவரும் முன்வர வேண்டும், இதை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதை தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் இது இவர்கள் கூறியது ஒரு நல்ல விடயமாக இருந்தாலும் தங்களுடைய நாட்டு படைகள் 2-3 பேர் காயப்படுத்தப்பட்டால் அல்லது தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டால், அமைதி காக்கும் படையில் உள்ள தங்களுடைய வீரர்கள் அருகாமையில் தாக்குதல் நடத்தப்பட்டால் கொந்தளிக்கக்கூடிய இத்தாலி, ஐரோப்பா, மேற்குலக நாடுகள் அங்கு லெபனானிலும் பெய்ரூட்டிலும் கொன்று குவிக்கப்படும் லெபனான் பொதுமக்கள் மீதான தாக்குதலில் கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருப்பதும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்காமல் இருப்பதும் மிகப்பெரிய ஒரு வியப்பாக இருக்கின்றது. ஏனெனில் 2 தங்களுடைய நாட்டு இராணுவத்தினர் காயமடைந்தவுடன் மிக கடுமையாக இந்த தாக்குதலை நிறுத்துங்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பவர்கள் அங்கு நூற்றுக்கணக்கில் தினமும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் லெபனானியர்கள் குறித்தும் காசாவில் கொல்லப்படும் பாலஸ்தீனர்கள் குறித்தும் பேசாமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய வேதனையாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் நேற்று எதிர்பாராத விதமாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேலின் சிறப்பு படையினர் மீது சுற்றி வளைத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். வடக்கு காசா கான்ஜூனிஸ் பகுதிக்கு அருகே நடத்தப்பட்ட தாக்குதலில் அல்கசாம் படைப்பிரிவு அல்ஜாசின் 105 ராக்கெட் லாஞ்சர்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடு போன்ற சம்பவங்களில் பெய்ட் லாகியாவில் இருக்க அப்பாஸ் கிலானி ரவுண்டானாக்கு அருகில் நடந்த மோதலில் 3 இஸ்ரேல் இராணுவத்தினரும், அதற்கு பின்னர் கான்யூனிஸ் பகுதியில் 2 இராணுவத்தினருமாக மொத்தம் 5 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 2 மெர்காவா டேங்கிகளை தாங்கள் தாக்கியிருப்பதாகவும் ஒரு மெர்காவா டேங்கி முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதுடன் ஒரு மெர்காவா டேங்கி பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றது. 2 மெர்காவா டேங்கிகள் நேரடியாக தாக்கப்பட்டிருக்கின்றன என்று அது தொடர்பான வீடியோ பதிவுகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஹமாஸினுடைய தாக்குதல்கள் அண்மைய சில நாட்களாக அங்கு தீவிரமடைந்திருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரை இல்லாத அளவுக்கு ஹமாஸ் போராளிகள், அல்கசாம் படைப்பிரிவுகள் அங்கே மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படையினுடைய இராணுவ வலிமை குறித்தும் அவர்களுடைய புதிய வியூகங்கள் குறித்தும் தாம் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக அமெரிக்க பென்டகனின் துணைச் செயலாளரான பில் லாப்ட்ரே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். உலகளவில் கடற்படைகளுடன் கடல்வழி யுத்தத்தில் அமெரிக்க கடற்படை பாரிய அளவில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் கவுதிகள் நடத்தக்கூடிய தாக்குதல்கள், அவர்களுடைய திறன்கள், அமெரிக்காவினுடைய வான்வழி தாக்குதல்களின் பின்னரும் அவர்கள் மீண்டு வரக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய அளவில் எமக்கு அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக செங்கடலில் கவுதிகளினுடைய தாக்குதலை முற்றாக தடுக்க முடியாத ஒரு நிலைதான் அங்கு உண்மையில் காணப்படுகின்றது என அமெரிக்காவினுடைய லாப்லாண்டோ ஒப்புக்கொண்டிருக்கின்றார். கவுதிகளின் அதிநவீனமான ஏவுகணைகள், அதிநவீனமான ட்ரோன்கள், அதை அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சிக்கலான செயற்பாடுகள் இதுவரை நாம் கண்டிராத ஒன்றாக காணப்படுகின்றது. அங்கிருக்கும் கவுதி போராளிகளினுடைய தொழில்நுட்ப நிபுணத்துவம், அவர்களின் உடைய துணிகரமான தாக்குதல்கள் செங்கடலில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை அமெரிக்கா மட்டுமல்ல ஒட்டுமொத்த மேற்குலகத்திற்கும் ஏற்படுத்தி இருக்கின்றது. பல நாடுகள் கூட்டணியில் சேர்ந்து கொண்டும் கவுதிகளுடைய தாக்குதலை முற்றாக கணிப்பிடவும் முடியவில்லை, தடுக்கவும் முடியவில்லை. அவர்கள் ஒவ்வொரு தடவைகளும் மாற்றக்கூடிய வியூகங்கள் எமக்கு மிகப்பெரிய வியப்பாக இருப்பதாக அமெரிக்க பென்டகனின் உடைய துணை செயலாளர் பில் லாண்டே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டதுதான், கவுதிப்படையின் மீது, கொடைடா மீது, ஷனா மீது, ஏமன் துறைமுகங்கள் மீது, ஏமனில் இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மீது, அவர்களுடைய ட்ரோன் ஏவுகணை தளங்கள் மீதெல்லாம் மிகப்பெரிய அளவு தாக்குதலை அமெரிக்கா, பிரிட்டன் விமானப்படைகள், இஸ்ரேல் படைகள் தொடர்ச்சியாக நடத்தியிருந்தாலும் அவற்றிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து அவர்கள் தொடர்ச்சியாக செங்கடலில் தங்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலாக அவர்களுக்கு மாறி இருக்கின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து வடகொரியா செய்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அதிக அளவில் தற்கொலை ட்ரோன்களை விரைவாக உற்பத்தி செய்யுமாறு வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் தன்னுடைய தனிப்பட்ட இராணுவ தளபதிகளுக்கும் அல்லது இராணுவ தொழில் வல்லுநர்களுக்கும் அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். துல்லியமான மற்றும் ஆபத்தான திறனை வெளிப்படுத்தக்கூடிய ட்ரோன்களை அதிக அளவில் உற்பத்தி செய்யுங்கள், அது கடல் வழி, நிலம் வழி மற்றும் பல இடங்களிலும் சென்று தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு மிக துல்லியமான ட்ரோன்களாக இருக்க வேண்டும், அதிக அளவில் உற்பத்தி செய்யுங்கள் என்று ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். வடகொரியா திடீரென காமிக்ஸ் ட்ரோன்கள் ஈரான் உற்பத்தி செய்வதை போன்ற தற்கொலை ட்ரோன்களை மிகப்பெரிய அளவில் உற்பத்தி செய்ய ஆரம்பித்திருப்பது நிச்சயம் யாருக்கு எதிராக என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏற்கனவே வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில் மிகப்பெரிய பதற்றம் நிலவி கொண்டிருக்கின்றது. தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா, மேற்குலகம், ஜப்பான் போன்ற நாடுகள் இருக்கின்றன. வடகொரியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இருக்கின்றன. இந்த நிலையில் வடகொரியா ஏற்கனவே உக்ரைன் ரஷ்ய போரில் தங்களுடைய 10,000 இராணுவத்தினரை ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரிடுவதற்காக குருக்ஸ் பகுதிக்கு அனுப்பியிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. குருக்ஸ் பகுதியில் ரஷ்ய இராணுவத்தினருடன் இணைந்து வடகொரிய இராணுவம் உக்ரைன் படைகளுடன் மோதிக்கொண்டிருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. எனவே இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொள்ள இன்னும் சில வாரங்கள் இருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக நகர்வுகளை தீவிரப்படுத்துவார்களா என்ற கேள்விகள் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் வடகொரியா அதிகளவிலான ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு தான் இன்றைய நாளில் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இது யாருக்காக, யாருக்கு எதிராக என்பது தொடர்பான உங்களது கருத்துக்களை, இது அமெரிக்காவுக்கு எதிராகவா, தென்கொரியாவுக்கு எதிராகவா, உக்ரைனுக்கு எதிராகவா, இஸ்ரேலுக்கு எதிராகவா, யாருக்காக இந்த அதிகளவான ட்ரோன்கள் வடகொரியாவினால் உற்பத்தி செய்யப்படுகின்றன, யாருக்காக உற்பத்தி செய்யப்படுகின்றன என்ற கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் நீங்கள் தவறாமல் பதிவிடுங்கள். அடுத்து ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா, நீண்டு செல்லுமா, அதில் சமாதான பேச்சுவார்த்தையை ட்ரம்ப் ஏற்படுத்தி தீர்த்து வைப்பாரா என்றெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள் ட்ரம்ப் ஜனாதிபதியாக தேர்வாகிய பின்னர் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் ஜெர்மனுடைய சான்சலர் ஒலாப் சோல்சின் நேரடியாக உக்ரைன் தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தையை மேற்கொண்டிருக்கின்றார் என்ற செய்தி நிச்சயமாக ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்காவுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஆரம்பம் முதலே உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவான ஆதரவை கொடுத்து வரக்கூடிய நாடு ஜெர்மனி. அமெரிக்கா எது சொல்கின்றார்களோ அதற்கேற்ற வகையில் அமெரிக்காவுடன் சேர்ந்து ஆயுதங்களை வழங்குவதாக இருக்கலாம், இராணுவ பயிற்சிகளை வழங்குவதாக இருக்கலாம், இராணுவ சாதனங்களை வழங்குவதாக இருக்கலாம். அனைத்திலும் இந்த ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் அமெரிக்காவை அச்சசலாக உக்ரைன் போரில் பின்பற்றி வருகின்றார்கள். இந்த நிலையில் ஜெர்மனியின் உடைய அரசு தலைவர் திடீரென புடினுடன் ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கின்றார். இது ஜெலன்ஸ்கிக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஒருவேளை புடினுடன் சேர்ந்து உக்ரைன் சமாதானமாக சென்றுவிட வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற ரீதியில் அவர் பேசியிருந்தாரா என்பது குறித்து தெரியவில்லை. இருந்தபோதும் ரஷ்யா உக்ரைன் போரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வடகொரியாவினுடைய செல்வாக்கு, ரஷ்யா உக்ரைன் போரில் நீடிக்கும் மோதல்கள் குறித்து தான் பேசியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் முழுமையாக அவர் பேசிய விடயங்கள் இங்கு வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது.
அடுத்து காசாவின் இனப்படுகொலைக்கு பிரிட்டன் மிகப்பெரிய உடந்தையாக இருப்பதாக பிரிட்டனின் முன்னாள் தொழிலாளர் தலைவர், தொழிலாளர் கட்சியின் தலைவரும் சுயேட்சை எம்பியுமான ஜெரமி கோர்பின் அவர்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை பிரிட்டன் அரசை நோக்கி கையை நீட்டியிருக்கின்றார். காசாவில் நடந்த இனப்படுகொலை இனப்படுகொலை என்பதை இங்கிலாந்து அரசு ஒப்புக்கொள்ள வேண்டும். இதை மறுப்பது எனக்கு கவலையான விடயமாக இருக்கின்றது. கவலை மற்றும் கருத்துக்கள் என்பதற்கு அப்பால் இனப்படுகொலை என்று சொன்னால் அதை இனப்படுகொலை என்று சொல்வதற்கு நீங்கள் எதற்காக தயங்க வேண்டும்? நம் காலத்தின் மிகப்பெரிய குற்றங்களில் ஒன்றை இனப்படுகொலையை நடப்பதற்கு எங்களுடைய நாடும் உடந்தையாக இருப்பதை நினைத்து நான் வெட்கப்படுகின்றேன். இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத விற்பனையையும் இந்த நேரத்தில் உங்களால் நிறுத்த முடியுமான இங்கிலாந்தின் முன்னாள் தொழிலாளர் கட்சியின் தலைவர் தற்போது சுயேட்சை எம்பியான ஜெரமி கோர்பின் அவர்கள் ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை பிரிட்டனை நோக்கி விடுத்திருக்கின்றார். பிரிட்டன் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பாடுகளை முன்னெடுத்தாலும் அவர் தன்னுடைய மனசாட்சியின் பிரகாரம் இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். அடுத்து பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் தற்போது இடம்பெற்றிருக்கின்றது. பாகிஸ்தானில் திடீரென அதிகரித்திருக்கக்கூடிய காற்று மாசு அதிகரிப்பு காரணமாக பஞ்சாப் மாகாணம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. காற்றினுடைய தரக்குறியீடு 1600 அளவில் உயர்ந்துள்ளதன் காரணமாக மாகாணம் முழுவதும் ஒரு புகை மூட்டம் நிலவி வருகின்றது. காற்று மாசுக்களால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வெளியே செல்ல முடியாதவாறு அவர்களுக்கு மூக்கடைப்பு, மூச்சு விட முடியாத நிலைமை, தொண்டை அரிப்பு போன்ற பல விடயங்கள் அங்கே காணப்படுகின்றன. லாகூர் மற்றும் முல்தான் ஆகியவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் 20 லட்சம் பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த காற்று மாசடைந்த நிலை சாதாரணமாக காற்று மாசடைந்து விட்டது, காற்றில் நச்சுப் பொருட்கள் கலந்து விட்டன என்று கூறிவிட்டு கடந்து விட முடியாத அளவுக்கு ஒரு புதிய சிக்கல். எவ்வாறு அந்த அளவு சிக்கல் இருக்கின்றது என்று சொன்னால், ஏறக்குறைய இன்றும் நாளையும் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் சுகாதார அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அனைத்து அலுவலகங்களும் கல்வி நிலையங்களும் மூடப்பட்டிருக்கின்றன. 24ஆம் தேதி வரை அனைத்து இடங்களிலும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. உச்சகட்டமாக இன்றும் நாளையும் முழுமையான ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என. எனவே 20 லட்சம் மக்கள் வாழக்கூடிய பாகிஸ்தானினுடைய பஞ்சாப் மாகாணம் இன்று மிகப்பெரிய அளவில் திணறிக் கொண்டிருக்கின்றது. சூழல் மாசடைவு, காற்று மாசடைவு. எனவே இந்த காலநிலை மாற்றம், காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய தீங்குகள் குறித்து காலநிலை பாதுகாப்பு மாநாட்டில் பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சிலர் நினைப்பார்கள், எப்போதோ நடைபெறும் காலநிலை மாற்றம் குறித்து நாங்கள் இதற்கு இப்போது பேச வேண்டும். இந்த காலநிலை மாறுவதால் வளிமண்டலத்தில் தேவையற்ற வாயுக்கள் கலப்பதால் தொழிற்சாலைகளிலிருந்து அதிகளவிலான நச்சு கழிவுகள், நச்சு வாயுக்கள், கார்பனேட்டுகள் உள்ளே கலப்பதால் என்ன பாதிப்பு ஏற்பட்டுவிடும், இதை பின்னர் பார்க்கலாம் என இந்த சூழலையும் மண்ணையும் நீரையும் நிலத்தையும் காற்றையும் மிகப்பெரிய அளவில் மாசடையக்கூடிய சம்பவங்களை இந்த மனிதன் செய்து கொண்டிருக்கின்றான். உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளிலும் சூழலை கவனிக்காமல், இந்த இயற்கையை கவனிக்காமல், இயற்கையை அழிக்கக்கூடிய, இயற்கையினுடைய சமநிலையை குழப்பக்கூடிய, இயற்கையை மாற்றியமைக்கக்கூடிய, இயற்கையை மனிதனுக்கு எதிராக மாற்றக்கூடிய நடவடிக்கைகளை மனிதன் செய்து கொண்டிருந்தால் என்ன நடக்கும் என்பதன் விளைவை நாங்கள் இன்னும் 50 வருடத்துக்கு பின்னர் பார்க்க தேவையில்லை. பாகிஸ்தானில் தற்போது நடக்கக்கூடிய சம்பவம் கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. ஒரு மாகாணம் செயலிழந்திருக்கின்றது, ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது, மக்கள் வெளியே நடமாட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து அன்புக்குரிய பாகிஸ்தான் சகோதர சகோதரிகள் மீண்டு வர வேண்டும். பாகிஸ்தானில் ஏற்பட்ட இந்த விடயத்தை முன்னுதாரணமாக கொண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய காற்றையும் நிலத்தையும் நீரையும் மண்ணையும் சுற்றுச்சூழலையும் மாசடையாமல் சுத்தமாக பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசரமானது என்பதை பாகிஸ்தானின் சம்பவம் அனைவருக்கும் சொல்லாமல் சொல்லியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக கருத்துக்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். நீங்கள் வாழக்கூடிய பிரதேசங்கள் அல்லது வேறு நாடுகளில் நீங்கள் வாழ்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்கள், முக்கியமான செய்திகளை நீங்கள் எங்களுக்கு அறிய தர வேண்டும். அல்லது அது தொடர்பான விடயங்களை எம்மோடு தொடர்பு கொண்டு செய்திகளில் அதை பதிவேற்றுவதற்கு ஆர்வமாக இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கும் எமது தொடர்பு இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு நீங்கள் அது தொடர்பான விடயங்களை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அகிலத்தின் அன்பான சொந்தங்கள் எங்களுக்கு வழங்க முடியும், எமக்கு தெரிவிக்க முடியும். அது தொடர்பான ஆக்கபூர்வமான கருத்துக்களை நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி வைக்க முடியும் என்ற நல்ல செய்தியோடு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.